பாருங்கள், இன்றைக்கி பால் பண்ண செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு நூ நூற்றி ஐம்பது கிராம் போல் மைதா மாவு எடுத்துருக்கோம். அதுக்கு தயிர் கொஞ்சம் ஊற்றி இவ்வளோண்டு உப்பு சாஸ்திரத்துக்கு போட்ட மாதிரி போடணும். உப்பு நிறைய போடக்கூடாது. சும்மா இவ்வளோ இருந்தால் சும்மா ரெண்டு கல் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு டைட்டாக பிணைவோம். இது கொஞ்சம் நெழுகலாக பிணையணும். பிணைஞ்சு கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றலாம், ஊற்றாமல் கூட இருக்கலாம். தயிர் ஊற்றுறோம்ல, அதனால் தேவையில்லை. நெழுகலை பிணைஞ்சி வச்சுட்டு நம்ம எங்கிட்ட ஜீராவை காய்ச்சணும். ஜீரா காய்ச்சிட்டு இதை ஒரு ஒரு மணி நேரம்னாச்சும் ஊற வைக்கணுங்க. ஊற வச்சோன்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பால் பண்ணு. இதை போடுறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மாவை இப்படி தான் ரெடி பண்ணி வைக்கணும். சூப்பராக இருக்கும்.